கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன், சிகிச்சைக்கு வந்த சவுக்கு சங்கர் அலறல். கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன் என மருத்துவமனை சிகிச்சைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் முழக்கமிட்டதால் பரபரப்பு நிலவியது. பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் காவல்துறையினர் பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் கடந்த 4ஆம் தேதி தேனியில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சிறையில் சவுக்கு சங்கரை தாக்கப்பட்டதாக அவரது வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவின் அடிப்படையில் சவுக்கு சங்கருக்கு உரிய மருத்துவ சிகிச்சை வழங்க உத்தரவிட்டது. தொடர்ந்து நடந்த சிகிச்சையில் சவுக்கு சங்கருக்கு வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இந்நிலையில் கடந்த வாரம் அவருக்கு மாவுக்கட்டு போடப்பட்ட நிலையில் இன்று மீண்டும் மாற்றுக்கட்டு போட கோவை அரசு மருத்துவமனைக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டார். இந்நிலையில் மாவுக்கட்டு மாற்றிவிட்டு வெளியே வந்த சவுக்கு சங்கர், கோவை மத்திய சிறையில் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் எனது கையை உடைத்தார். கோவை மத்திய சிறையில் தான் சவுக்கு சங்கருக்கு சமாதி என்று மிரட்டி வருகிறார். கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன் என கூறி கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் முழக்கமிட்டார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. அதன் பின்னர் சிகிச்சை முடிந்து சவுக்கு சங்கரை மத்திய சிறைக்கு காவல்துறையினர் அழைத்துச் சென்றனர்.